அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் இல்லைன்னா ஒரு ஒரு கூட்டத்துக்கே வந்து இங்கே சாப்பாடு கிடையாது. அதுதான் உண்மை. அண்ணன் சீமான் அவர்களை வைத்து தான் நாம் தமிழ் கட்சிக்காரங்க பொழைக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் நம்மளை வச்சு இந்த திராவிட கூட்டமும் இந்த தற்கொலை கூட்டமும் நல்லா பொழைக்குது. அண்ணன் அவர்களை பேசாம ஒரு நாளும் இருந்ததில்லை, தூங்கினதில்லை. தூங்கும் போதும் சீமான், கண் விழித்தாலும் சீமான். ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அண்ணன் சீமான் அவர்கள் மீது ஏதாவது ஒரு அவதூறு பரப்பிக்கிட்டே இருக்கணும். அப்படிதான் இப்ப நேற்றிலிருந்து அண்ணன் சீமான் அவர்களும் வைகோ அவர்களும் இருக்கிற அந்த புகைப்படத்தை வச்சுக்கிட்டு இவனுங்க பண்ற சேட்டை இருக்குது பாருங்க. ஸோ அப்பா இவனுங்க நம்மளை சொல்றானுங்க, நீங்க திமுகவை எதுக்க மறந்துட்டீங்க, சில நாளாவே உங்களுக்கு மறதி ஏற்பட்டுருச்சுன்னு அண்ணன் சீமான் அவரை பத்தி இவனுங்க சொல்றானுங்க. ஆனா இவனுங்க முழுக்க முழுக்க தீவிரமா இறங்கி எதிர்க்கிறது யாருன்னு கேட்டா அண்ணன் சீமான் அவர்கள் தான். இந்த தற்குறி கூட்டமும் இப்போ புதுசா இந்த இந்த பிரியகுமார் இந்த ஒரு கோஷ்டிங்கெல்லாம் இருப்பானுங்க பார்த்தீங்களா, நம்மளுக்கே சாதகமா நாம் தமிழ் கட்சி சாதகமா பேசிட்டு இப்ப எடப்பாடி அவர்கிட்ட போய் மண்டி போட்டானுங்க. இந்த கூட்டமும் அண்ணன் சீமான் அவர்களை இப்படிதான் பேசிட்டு இருக்கிறானுங்க. உறுதிப்படுத்தி விட்டார், திமுக கைகூலி தான், இவரை நானே நினைத்தாலும் காப்பாற்ற முடியாது, மக்களுக்கே தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறாங்க. எதுக்குமே ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லையை மீறினீங்கன்னா ரொம்ப கஷ்டம். உங்களை யார் நினைத்தாலும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா வந்து வருகிற தேர்தலில் நாம் தமிழ் கட்சி தோற்று போனாலும் கொஞ்சம் கூட வீரியம் குறையாம திராவிட கட்சியில் எதிர்த்து சண்டை செய்வோம், களத்தில் நிற்போம். இதுல எந்த மாற்றும் கிடையாது. ஆனா நீங்களாம் எப்படி தெரியுமா, இப்ப போய் முட்டு கொடுக்குறீங்களே விஜய்க்கு, எடப்பாடியா இருக்கலாம், அவங்களாம் அவ்வளவுதான், படுத்துருவாங்க, படுத்தே இருவாங்கய்யா, படுத்துருவாங்க. புரியுதா? நான் நடுநிலையா பேசுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ அண்ணன் சீமான் அவர்கள் மீதே குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்கிறீங்க. நீங்க போய் திமுக எதிர்த்துட்டு வாங்க போங்க, திமுக எதிர்த்து பேசுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் எங்கேயாவது வெளியில போனா கூட பிரஸ் மீட்டு கொடுக்காம போறதில்லை. அதெல்லாம் முழுக்க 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 திமுக வச்சு செய்வார். அப்படியே சும்மா ஒரு ரெண்டு மூணு பஞ்சு எங்கேயாவது போட்டு போவார் இந்த தற்குறியை பத்தி. அதை அந்த ஊடகம் எடுத்துக்கிட்டு சீமான் அவர்கள் வந்து திமுக எதிர்க்கிறத விட்டுட்டார், விஜயவே எதிர்க்கிறார் அப்படிங்கிறானுங்க. நேற்று என்ன நடந்தது? ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர் நினைவிடத்துக்கு போனாரு. அங்கே நிறைய அரசியல் கட்சி தலைவர் வந்தாங்க. இவர் பிரஸ் மீட் கொடுக்க போறப்ப அவர் உள்ள வந்துட்டாரு. வந்தவரை பார்த்துட்டு திரும்பியா போக முடியும்? நம்மளுக்கு அவங்க வந்து அரசியல் ரீதியா எதிரி, அவ்வளவுதான். நீங்க இன்னும் எப்படி பண்ண எப்படி நினைக்கிறாங்கன்னா, அவங்க சினிமாவில் ஹீரோ வில்லனை எதிர்ப்பார் பார்த்தீங்களா, அதுமாரியே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நாம வரவனு போறவனெல்லாம் பிடிச்சி கண்ணங்கண்ணமெல்லாம் அப்ப முடியாது. அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக ஒருத்தர் எதுக்குன்றது வேற. அதுக்காக பொது வழியில பாக்குறப்பெல்லாம் சண்டை கட்ட முடியாது, வரிஞ்சுக்கிட்டே போய் நிற்க முடியாது. அது வந்து அரசியல் நாகரிகமா இருக்காதுடா, உங்களுக்கு புரியாது. சரி விடு, நீங்களாம் வந்து பணத்துல முழுகிட்டீங்க. நம் உறவுகள்கிட்டே கேட்குறேன், அண்ணன் சீமான் அவர்கள் அங்க செய்தது தவறா சரியா? அங்க முறைச்சிக்கிட்டா போக முடியும்? அது இல்லாம நீங்க அந்த ஒரு அந்த ஒரு புகைப்படத்தை மட்டுமே பார்த்து எல்லாரும் தவறான கருத்து சொல்றாங்க. வைகோ அவர்கள் கடந்த காலத்துல அண்ணன் சீமான் மீது எவ்வளவு விமர்சனம் வைத்திருப்பார், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் பெரியாரை எதிர்த்து பேசும்போதெல்லாம் வைகோ அவர்கள் ஒரு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். சீமான், நீங்கள் தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி விட்டீர்கள், நீங்கள் அவர் மீது சொல்ற ஒரு குற்றச்சாட்டும் என் நெஞ்சில் ஈட்டி இறங்கியது போல் இருந்தது அப்படின்லாம் சொன்னார். அப்புறம் கடந்த கால தேர்தல்லாம் ஒரு எதிரி, பொது எதிரி நம்மளுக்கு முன்னால் வந்துட்டு இருக்கிறார், அவரை வீழ்த்தணும்னா நம்ம எல்லாரும் ஒன்று செய்யணும். இந்த தேர்தல் நேரத்தில் நம்ம பிரிஞ்சு இருக்கக்கூடாது, எல்லாரும் ஒன்று சேரணும், திமுக முட்டு கொடுக்கணும், அப்பதான் சீமானை வீழ்த்த முடியும் அப்படின்னு. அப்ப சீமானோட வளர்ச்சி எப்படி இருந்திருக்கும்? ஏன்னா அவங்களால தொடர்ந்து சீமான் மீது அவதூறுகளும் பொய் செய்திகளும் பரப்பப்பட்டது. ஒவ்வொரு தேர்தலையும் இந்த திராவிட லட்சியம்லாம் கொண்டாந்து விட்டுருவாங்க. கொஞ்சம் நெஞ்ச அசிங்கம் இல்லை, அவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்திட்டாங்க. ஏன்னா அந்த திராவிடம் கையில எடுக்கிறதே மொதல் ஆயுதம் அவதூறு தான். ஒரு மனுஷனை வந்து வெளியில தலை காட்ட முடியாத அளவுக்கு கொச்சப்படுத்தி கேவலப்படுத்தும். ஆனால் அவ்வளோ வண்டியும் அண்ணன் சீமான் அவர்கள் துணிஞ்சு களத்தில் நின்றுக்கிட்டே தான் இருக்கிறார், இந்த திராவிடத்தை ஏற்றுக்கிட்டே தான் இருக்கிறார். இதெல்லாம் தாக்கு பிடியா தாக்கு பிடிக்க முடியாம தான் சில கட்சிங்கெல்லாம் வந்து திராவிடத்துக்கிட்ட மண்டி போட்டு சரணடைஞ்சிட்டாங்க. ஆனால் அந்த தவறு அண்ணன் சீமான் அவர்கள் செய்யலை. அதுவே வந்து திமுக கிட்டையும் அதிமுக கிட்டையும் கூட்டணி நிற்கிற கட்சிகளெல்லாம் மிகப்பெரிய பொறாமை. நம்ம கூடயே பயணித்த ஒரு ஆள் தனிச்சே நிற்கிறாப்புலப்பா, எத்தனை தேர்தலில் தோல்வி அடைஞ்சாலும் கொஞ்சம் கூட துகுண்டு போகாம எழுந்து நிற்கிறாருப்பா. ஒவ்வொரு தோல்விக்கு அப்புறமும் அவர் எழுந்து நிற்கிறது மிகப்பெரிய ஒரு ஒரு சக்தியா நிற்கிறாரு. கொஞ்சம் கூட அவருக்கு அந்த வருத்தங்கள்லாம் இல்லை பார்த்தீங்களா? போராடுறாருப்பா, உண்மையாலுமே தமிழ் இனத்துக்காக போராடுறாரு. அப்படிங்கிறதுனால தான் வைகோ அவர்கள் அந்த வார்த்தையை ஒன்று விட்டுருந்தார்,
நாம் தமிழர் இயக்கத்தினுடைய நிறுவனரும் கோடானு கோடி தமிழர்களினுடைய நெஞ்சங்களில் மான உணர்ச்சியை ஊட்டி வருகின்றவருமான எனது ஆருயிர் சகோதரர் செந்தமிழன் சீமான் அவர்களே.
தமிழ் உணர்வை ஊட்டியவர் சீமான் அப்படின்னு. ஒரு திராவிடத்தை தூக்கி பிடிக்கிற அந்த வாய் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாருன்னா அப்ப எவ்வளவு தூரம் அதுல உள்ள அர்த்தம் இருக்கும். இப்ப நான் சொன்னதுதான், எத்தனை தடவை தோல்வி அடைஞ்சாலும் தமிழ் மண்ணுக்காக திரும்பி திரும்பி நிற்கிறாருப்பா அப்படின்னு சொல்றாரு. அதை இப்ப சொல்றதுக்கு என்ன தேவைன்னு கூட நீங்க கேட்கலாம். ஏன்னா அவர் வாழ்ந்து முடிச்சிட்டாரு. அவர் இப்பதான் மருத்துவமனைக்கெல்லாம் போயிட்டு தப்பிச்சு வந்திருக்கிறாரு. அவருக்கே தெரியுது நம்ம பண்ணது ஏகப்பட்ட தவறு. ஏன்னா நம்ம தலைவர் வந்து சோறு போட்டுருக்கிறாரு, இங்க சாப்பிடுறாருல, அந்த உப்பு இப்ப வேலை செய்யுது அவருக்கு. நம்ம பண்ணது தப்பு தான், இது கடைசி காலம், நம்ம இருப்போமோ இல்லையோ, சரி மண்ணுக்காக போராடுற நம்ம சீமான் பரவாயில்ல, அவர் இந்த நேரத்தில் நம்ம வந்து தட்டி கொடுத்தாதான் பரவாயில்ல. என்ன இருந்தாலும் நம்ம தமிழ் மக்கள்கிட்ட கொள்ளையடிச்ச பணம் தாங்க இங்கே இருக்குது, அந்த விசுவாசம் ஒன்று இருக்கணும்ல, தமிழ் மக்களால் தான் நம்ம இவ்வளோ சொகுசாக வாழ்றேன்னு. அதெல்லாம் வயசான காலத்தில் அப்படிதான் இருப்பாங்க. இது நாம எதை இது இது யதார்த்தமாக நம்ம ஊர்களையே சொல்லுவாங்க, வயசான காலத்தில் ஏப்பா அப்படி இருக்கிறீங்க, உண்மையாக இருந்துட்டு போங்கப்பா சாவர காலத்தில் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுதான். ஆனால் இவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. வைகோவை பார்த்து விட்டார், காலை கையா நினைச்சு பிடிச்சிட்டார், சரண் அடைந்துட்டார், இப்படிதான் செய்தி பரப்புறாங்க. இதனால இவங்களுக்கு என்ன லாபம்? இப்ப யார் வந்து துரோகம் பண்றாங்க?
அண்ணன் சீமான் அவர்கள் மீது அவதூறு பரப்புறாங்க பார்த்தீங்களா? அவனுக்கு தானே. ஆனால் அவனுங்க நம்மள சொல்கிறாங்க, திமுகவை நீங்கள் விமர்சனம் பண்ணுறதை மறந்துட்டீங்கன்னு. இவனுங்க இப்போ யார் விமர்சனம் பண்ணுறானுங்க? எடப்பாடி கிட்ட காசு வாங்கிட்டு அங்கே போய் உட்காந்துட்டு அண்ணன் சீமானை தான் விமர்சனம் பண்ணுறாங்க. அப்போ கூட அந்த கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறார், இது கோயில்,
கட்சி கொடிகள்லாம் வந்து உள்ள வரக்கூடாது, வாயிலோட வெளியே நிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. ஆமா, அது வந்து எல்லாருமே கடைபிடிச்சிருக்காங்க. திமுக கொடி மட்டும்தான் இதுக்குள்ள இருக்கு. நீங்க பாக்குறீங்க. தொடர்ச்சியா நீங்க ஒரு கட்சி மாநாடு, கட்சி கூட்டம் போல கொண்டு போறதை நாங்க வெறுக்கிறோம். இதோட இந்த ஆண்டோட நிறுத்திக்கணும். அப்படிலாம் தேவையில்லாம நாங்க பிடுங்கி வீச அது தேவையற்ற கலவரங்களை உருவாக்கும்.
ஐயா முத்துராமலிங்கரோட கோயில், இந்த இடத்துல வந்து கட்சி கொடியெல்லாம் உள்ளே கொண்டாடக்கூடாது. உங்களுக்கு குறிப்பிட்ட இடம் கொடுத்துருக்காங்களா அங்கேயே நிறுத்திடுங்க, அந்த கட்சியெல்லாம் தூக்கி போட்டு உள்ளே வாங்க. அது என்ன நீங்கள் கோயில் வரலும் திமுக கொடி கட்டி பறக்குது, இதை என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? இதை வந்து நீங்களாக வந்து அவுத்து போட்டுருங்க. அடுத்த தடவைலாம் நீங்கள் கொடி இங்கே கட்டிட்டீங்கன்னா நான் பிடுங்கி எஞ்சிருவேன், இதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். இது இது போல அங்கே இருக்கிற கட்சிக்காரர் ஒருத்தராவது இந்த இந்த கேள்வி கேட்டாங்களா? திமுக எதிர்த்து பேசினாங்களா? அப்போ திமுக எதிர்த்து பேசுறது யார்? அண்ணன் சீமான் அவர்களாம். இதை பற்றி ஒருத்தோட வாய் திறக்கலைங்க, இதை பற்றி ஒருத்தோட வாய் திறக்கல. ஏன்னா அங்கே ஆண்மகன் சீமான் அவர் சொல்றாரு, எல்லாரும் அரசியலுக்காக வந்து ஐயா முத்துராம தேவருக்கு மாலை போட்டார், இவர் மட்டும்தான் அவரோட பேரனா போய் மாலை போட்டுருக்கிறார். அதனாலதான் உள்ள அரசியலை கொண்டாடாதீங்க, நீங்க உங்களுக்கு குறிப்பிட்ட தூரத்திலே பாருங்க, அங்கேயே அந்த அரசியல் கட்சியெல்லாம் தூக்கி போட்டுருங்க, ஜாதி மதத்தெல்லாம் தூக்கி போட்டு உள்ள வாங்க அப்படின்னு சொன்னார். இவர் தான் மண்ணுக்காக நிற்கிற உண்மையான தமிழன், தமிழ் மக்களின் காவலன். இதெல்லாம் பேச மாட்டானுங்க. ஆ வைகோ அவர் கை கோர்த்து விட்டார், இவர் வந்து உறுதி செய்து விட்டார், திமுகவோட கைகூலி தான் அப்படின்னு கம்பு சுத்துறானுங்க. உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசுல ஈரன்னு ஒன்று இருந்தா அண்ணன் சீமான் அவர்களை பத்தி இப்படி தவறா பேச மாட்டீங்க. திமுகவை அழிச்சு ஒழிச்சு வீழ்த்தி ஆகணும்னு நிற்கிற ஒரே மனுஷன் தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். ஆஹ் திமுக வீழ்த்துன்னா கூட்டணி போகணும். யாரு கூட கூட்டணி போவ? நீ வந்து இப்ப வந்து ஐயா எடப்பாடியோட சீமான் கூட்டணி வைக்கணும் தான் சில தற்கொலைகளா பேசுறாங்க. ஏன் நீ போய் எடப்பாடி கிட்ட சொல்ல வேண்டியதானே? அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையேற்று போங்கன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன்னா நீங்க உண்மையாலுமே திராவிடத்தை வீழ்த்துன்னு நினைச்சீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில தான் ஒரு கூட்டணியை உருவாக்கணும், சீமான் அண்ணன் தான் அந்த திராவிடத்தை வீழ்த்துவார் அப்படின்னு நீங்க சொல்லணும். உங்களோட சுய லாபத்துக்காக அண்ணன் சீமான் மீது அவதூறு பரப்புறதை நிறுத்தியாங்க. இதுக்கெல்லாம் காலம் கூடிய விரைவில் பதில் சொல்லும். நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா ஆ இந்த தேர்தலோட சீமான் முடிந்துருவாரு. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தோற்றாலும் இதை உடனே வீரியமா வந்து திராவிடத்தை ஏற்று சண்டை செய்வார் சீமான் அவர்கள். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி ஆ அவ்வளவுதான் அவரு முடிஞ்சிருவாரு அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. கனவுல கூட அதெல்லாம் நடக்காது. ஏன்னா மக்களுக்காக உண்மையா நிற்கிறவர் அவரு. ஓட்டு அரசியல் தான் முக்கியம்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா காசு கொடுத்து ஓட்டு வாங்கி என்னைக்கோ ஜெயிச்சு சட்டமன்றத்தில் போயிருப்பார். இவர் மக்களையும் அரசியல் படுத்தணும்னு நினைக்கிறார், தவறுகளை தட்டி கேட்கணும்னு நினைக்கிறார். அதனால தான்டா எங்க அண்ணன் தலைவர் இல்லை அண்ணன், புரியுதா? நீ இப்போ போய் எடப்பாடிக்கு விஜய்க்கெல்லாம் முட்டு கொடுக்கலாம், அவங்கெல்லாம் வந்து ஒன்றும் பிடுங்க போகிறது கிடையாது.
திமுக இந்த மக்களுக்கு என்ன துரோகம் செய்ததோ அதே தான் அதிமுகவும் செய்தது. அதுவும் அரசியல் கட்சி தொடங்கி ஆட்சி அதிகாரத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடியே ஐம்பது பேர்த்த கொன்னவர் தான் விஜய். இவரெல்லாம் மக்களை காப்பாற்றுவார், சீமான்லாம் மக்களை ஏமாத்துறான்னு சொல்ற பார்த்தீங்களா? இதை விட எச்ச வேலை வேற எதுவுமே கிடையாது. மீண்டும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.